வணக்கம் நான் காம்கேர் கே புவனேஸ்வரி காம்கேர் சாப்ட்வேர் என்ற ஐடி நிறுவனத்தின் நிறுவனர் அறம் வளர்ப்போம் என்பது ஒரு அறநூல் தொகுப்பு உலகிலேயே முதன் முதலாக ஏஐ தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் முதல் அறநூலும் இதுவே ஆத்திச்சுடியில் அறம் ஒரு வரியிலும் திருக்குறளில் இரண்டு வரிகளிலும் நாளடியாரில் நான்கு வரிகளிலும் அறம் விவரிக்கப்பட்டுள்ளது அதுபோல அறம் வளர்ப்போம் என்ற இந்த அறநூலில் அறம் மூன்று வரிகளில் விவரிக்கப்பட்டுள்ளது நான் எழுதியுள்ள அறம் வளர்ப்போம் என்ற நூலின் ஏஐ தான் இந்த வீடியோ தொகுப்பு இதில் பள்ளி மாணவ மாணவிகளின் குரலில் அவர்களின் ஏஐ அவத்தார்கள் மூலம் நான் எழுதியுள்ள அற வார்த்தைகளுக்கான விளக்கத்தை விவரிக்க வைத்துள்ளேன் உங்கள் வீட்டு குழந்தைகளுடன் அமர்ந்து பெரியோர்களும் கற்றுக்கொள்ள ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கிய வளர்ப்போம் என்ற இந்த படைப்பு தான் உலகிலேயே முதல் முதலாக ஏஐ தொழில்நுட்பத்தில் வெளிவந்திருக்கும் அறநூல் இதனை சாத்தியமாக்கிய சக்தியை எனக்கு அளித்த இறைவனுக்கும் இயற்கைக்கும் பெற்றோருக்கும் மிக்க நன்றி படைப்பு அறம் ஒழுக்கம் அறத்தின் அடிப்படை ஒழுங்குமுறை நல்ல பண்புகள் அறத்தின் அடிப்படையே ஒழுக்கம்தான் எதுவெல்லாம் நல்லதோ அதுவெல்லாம் அறம் ஆகவே ஒழுக்கத்துடன் செய்யப்படும் எந்த ஒரு செயலும் அறமே ஒழுக்கம் என்பது ஒரு ஒழுங்குமுறை எந்த ஒரு செயலையும் சரியாக செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கும் விதியாகவும் கொள்ளலாம் ஒழுக்கமாக வாழ்பவர்களிடம் நல்ல குணநலன்களும் பண்புகளும் இயல்பாகவே அமைந்திருக்கும் அறம் வளர்ப்பும் வாயிலாக இந்த அறத்தை கற்றுக் கொடுத்தவர் காம்கேர் சாஃப்ட்வேர் நிறுவனத்தின் நிறுவனர் காம்கேர் கே புவனேஸ்வரி